அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையத்து. அன்பு ஆண்மநேயம் கொண்ட நம்மவர்களே, வணக்கம் வணக்கம். ஆண்டவனை சொல்றார் வள்ளல் பெருமான், எனக்கு முன்னாடி எத்தனை பேர் எழுப்பியிருக்கிறாங்க செத்தவரை, எனக்கும் அந்த வல்லமையை கொடுத்துருக்கிற, செத்தவரை எல்லாம் திரும்ப எழுப்பி வர சித்தம் வைத்து செய்கின்ற சத்தியனே. உன்னுடைய சித்தம் என் மேல இருந்தது, என்னுடைய சித்தம் உன் மேல இருந்தது, உனக்கும் எனக்கும் இவ்வளோ பொருத்தம் இருந்தது, இந்த பொருத்தம் உலகில் யாருக்கும் பொருந்திருக்குமோ தெரியல அப்படின்றார். அப்போ சித்தம் வைத்து என்ன காரணம் காத்து காக்கின்ற செய்கின்ற சத்தியனே, நீ தான் சத்தியன் அப்படின்றாரு. சுத்த சிவ சன்மார்க்க சங்க தலைவனே. யார் தலைவன் சொல்றாரு? ஆண்டவன் தான் தலைவன் சொல்றாரு. சுத்த சன்மார்க்க சங்க தலைவனே. சுத்த அருமையான சன்மார்க்கம் இருந்தது வள்ளல் பெருமானுக்கு முன்னாடி, அது சுத்தம் இல்லை, ஆனால் அது சித்தமும் இல்லை. ஆனால் சுத்த சிவம், சுத்த சிவ சன்மார்க்க சங்க தலைவனே அப்படின்னு ஆண்டவனை சொல்றாரு. என் மார்க்கம் நின் மார்க்கமே, என் மார்க்கம் நின் மார்க்கம், உன்னுடைய மார்க்கம் அப்படின்னு சொல்றார். என் மார்க்கம் உன் மார்க்கமே, என் மார்க்கம் கிடையாது, இது சுத்த சிவ சன்மார்க்கம் உன் மார்க்கம் அப்படின்னு சொல்றார். சித்த வைத்தியத்தில் மிக சிறந்தவர் வள்ளலார். ரசவாதத்தில் மிக மிக சிறந்தவர் வள்ளலார். மூ உப்பு, ஐ உப்பு, ஏழு உப்பு, நவ உப்பு தங்கம் செய்வதில் மிக மிக சிறந்தவர். ரசவாதத்தில் மிக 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 அவருக்கு தெரியாத வைத்தியமே கிடையாது. மழைசாமிகளும் குருக்களும், அதாவது சபாபதி குருக்களும் மழைசாமின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். மழைசாமிகளும் வள்ளலாரிடம் மூ உப்பு வாங்கி சாப்பிட்டனர். அவங்க ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்களாம், உடம்பு வச்சரம் மாதிரி ஆகி போச்சான். வச்சரம்னா மலை, அப்படி இரும்பு மாதிரி இருக்குதான். அவங்க கையில் கத்தியால் வெட்டினா கத்தி தான் ஒடியுமா, மணிக்கிடுமா கத்தி, வச்சர தேகமாக மாறிவிட்டதான். இப்போவும் சில பயிற்சிகளை கூட அப்படி செய்கிறாங்க சில பேர். அவங்க அந்த எலும்பு அவ்வளோ வலுவாயிடும். அது ஒரு பயிற்சி இருக்குது. அவர் மருந்து கொடுத்தாரு, சித்தர்கள் பயிற்சியிலே அதை செஞ்சாங்க. அந்த பயிற்சி செஞ்சிட்டாங்கன்னா உடம்பு வச்சுற மாதிரி இருக்கும். இந்த கராத்தெல்லாம் செய்கிறாங்களே அதெல்லாம் அது போல் பயிற்சி தான் அது. அந்த கராத்தாவே நல்ல முறையில் செஞ்சு அவங்க எலும்பு வந்து வலுவாயிடும்.
அது ஒரு ஆயுதமாக இருக்கும் அவங்களுக்கு. தற்காப்புக்கு அது நல்ல ஒரு நல்லது தான். தன்னை காத்து கொள்ளக்கூடிய கலை பாதுகாப்பு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய தேகம் வச்சிர தேகமானவுடன் சபாபதி குருக்களும் மழை சாமிகளும் ரசவாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். இவர் என்ன செஞ்சாரோ அதை அவங்க செஞ்சாங்க. செய்து வள்ளல் பெருமானிடம் காண்பித்தார்கள். அப்படியா, நான் செய்யறதை பார்த்து செஞ்சிட்டீங்களா, சரி சரி கொண்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி 2 முள்ளங்கி கொண்டு வாங்கப்பான்னாராம். முள்ளங்கி கொண்டாந்து கொடுத்தாங்களாம். அதில் தென்னந்தொடப்பு குச்சியால் அந்த ரசவாத மருந்தை எடுத்து அந்த முள்ளங்கி உள்ளே சொருவினாராம். அந்த முள்ளங்கி உள்ளே சொருவி இதை மாலை நேரத்தில் பார்க்கவும், காலையில் செஞ்சுருக்கார், மாலை நேரத்தில் இந்த முள்ளங்கி எப்படி இருக்குன்னு வந்து பார்த்து என்கிட்ட சொல்லுங்கள். என்கிட்ட உப்பு வாங்கி சாப்பிட்டீங்க, உங்கள் தேகம் பச்சரமாக மாறியது. ஆனால் இந்த முள்ளங்கி நீங்கள் செஞ்ச மூப்பு அது, இந்த முள்ளங்கி எப்படி இருக்குதுன்றதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எடுத்த உடனே மனிதருக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாதிப்பு இருக்கிறதா என்றதை பார்க்கணும். இப்போ அலோபதி டாக்டருங்களும் ஏதோ ஒரு விலங்குக்கு கொடுத்து பார்த்து தான் அப்புறம் மக்களுக்கு கொடுப்பாங்க. அதுபோல் அப்போ சித்த வைத்தியர்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சோதனை பண்ணி தான் செய்வாங்க. ரசமணி செய்கிறாங்கன்னா அது நொணா மரத்தில் ஒரு துளை போட்டு அது உள்ளே வைப்பாங்க. அந்த மரம் செழிப்பாக இருக்குதுன்னா ரசமணி நல்லா இருக்குன்னு அர்த்தம். மரம் சோங்குதுன்னா அந்த ரசமணி சரியில்லைன்னு அர்த்தம். அப்படிலாம் கண்டுபிடிப்பாங்க. அதுபோல் இவர் முள்ளங்கியில் சொருகி வைத்தார். சாயந்தரம் பாருங்க அப்படின்னார். சாயந்தரம் வந்து பார்த்த உடனே முள்ளங்கி கரைந்து விட்டது. என்னது, முள்ளங்கி கரைஞ்சி தனியாக ஓடி போச்சான். அப்போ சொன்னாராம், முள்ளங்கி கரைஞ்சி போச்சு, இந்த உப்பை மனுஷன் சாப்பிட்டா என்ன ஆகுறது? என்னை அறியாமலாம் நீங்கள் பார்த்து செஞ்சால் சரியாக உங்களுக்கு கை கூடுமா? இது சித்தர்களுக்கும் மகான்களுக்குமே கை கூடும். அவர் பற்றற்றவர்கள். நீங்கள் என்னை அறியாமல் மருந்து செய்தீர்கள், பரவாயில்லை, ஆனால் என்கிட்ட கொடுத்தது மிக மிக சந்தோஷம் அப்படின்னாரு. ஏன்னா நான் வந்து அதை சோதனை செஞ்சதில் மருந்து சரியில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தா அந்த முள்ளங்கி தான், முள்ளங்கி போயிடுச்சு பரவாயில்ல, கிழங்கு அது. ஆனால் ஒரு மனிதனுக்கு கொடுத்துருந்தா அவனுடைய கதி என்ன ஆகும்? அது ஒரு கொலை பாவமாக மாறிவிடும். மருந்து செய்வது தக்க கவனத்தோடு இருக்கணும், இறை அருளும் இருக்கணும். இறை அருளோடு செஞ்சால் தான் மருந்து மருந்தாக இருக்கும். அதனால் பச்சிலைகளை நீங்கள் பயன்படுத்தலாம், இந்த ரசவாதம்லாம் உங்களுக்கு கை கூடாது அப்படின்னு சொன்னாராம். போகருக்கு இது கைவல்யம் அப்படின்னா போகர் பற்றற்றவர், ஆனால் அவர் குடிச்சு அவர் நாபாஷனம் செஞ்சார். அதுபோல் நீங்கள் இதெல்லாம் எதை செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாராம். மேட்டுக்குப்பத்தில் 2 மாதம் மறைந்திருந்தார்.
2 மாதம் என்ன பண்ணுவாராம், அப்படியே மறைஞ்சி இருப்பாராம். மறைஞ்சி இருந்துட்டு அப்புறமா வெளியே வருவாராம். அப்புறம் வரும்போது சபையெல்லாம் லகுவாக நடத்துங்கப்பா, ஒன்றும் வரத்தை வச்சு நடத்துங்க, ஆனால் ஆகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ஸ்ரீமுக வருஷம் 15ஆம் தேதி வெளியில் வந்தார். அன்பர்களிடம் பேசினார். அப்புறம் வந்து பேசினாராம், நான் இறைவனோடு இரண்டர கலக்கப் போகிறேன், கடை விரித்தேன் கொள்ளுவாரில்லை, கட்டிக்கொண்டேன், இனி அனைவரின் உடலிலும் புகுந்து கொள்வேன், படிப்படியாக சன்மார்க்கம் வளரும் அப்படின்னு சொன்னார். நான் இறைவனோட இரண்டரை கலக்க போகிறேன், இனி நான் வந்து மக்களோட வந்து அவங்கவுங்க உடம்புலையும் போய் சார்ந்துருவேன், சேர்ந்த உடனே சன்மார்க்கம் நல்லபடியாக வளரும் அப்படின்னு சொன்னாராம். அவர் மறைகின்ற பொழுது தைப்பூசம் நல்லா உள் வாங்கி பாருங்க. முதல் பூசம் 1873 காமிச்சிட்டார். ரெண்டாவது பூசம் 1874 காமிக்கணும், 74 தானே வருவான் அடுத்து. அப்போ முதல் தைப்பூசம் நடைபெற்ற நாளில் கொஞ்ச நாள் வரைக்கும் காலை மாலை பூஜை நடத்த உத்தரவிட்டார். அப்படி பூஜை நடத்தும் பொழுது யாரும் சரிவர அவர் சொன்ன நேரத்துக்கு பூஜை நடத்தவில்லை. அதனால் நாம் சொன்னதை கேட்கவில்லையே, இவர்கள் சூதாட்டம் ஆடுவதும் சிங்கத்தட்டு ஆடுவதும் புலியாட்டம் ஆடுவதும் இப்படியுமாக இருக்கிறார்களே, ஒரு பிச்சு புள்ள விளையாட்டாக இருக்கிறதே, நம்மிடம் உள்ளவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி மன வருத்தத்தோடு சபையை பூட்டினார். எப்படி முதல் ஜோதி தான் காமிச்சார் 73ல், 1873ல். ரெண்டாவது ஜோதி காமிக்கலை. அந்த ரெண்டாவது ஜோதி காண்பிக்கும் போது தைப்பூசம் அன்னைக்கு தான் அவர் மறைகிறார். வெள்ளிக்கிழமை தை மாதம் 19ஆம் தேதி ஸ்ரீமுக வருஷம் அன்னைக்கு தான் இரவு 12 மணிக்கு மறைகிறார். அப்போ அந்த 74ல் அந்த ரெண்டாவது பூசம் நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் 73லேருந்து மாத பூசமும் கிடையாது, தினசரி படைக்கிறதும் கிடையாது. ரெண்டுமே நிப்பாட்டி வச்சாங்க. எவ்வளோ நாள்னு கேட்டால் 78 வரைக்கும். 78 வரைக்கும் 4 ஆண்டு காலங்கள் தைப்பூசம் நடைபெறவில்லை, மாத பூசம் நடைபெறவில்லை, தினசரி பூசையும் நடைபெறவில்லை. ஆனால் தர்மசாலை மட்டும் தடைபடாமல் நடந்தது. அதை தடைபடுத்தாதீங்கன்னு சொல்லிட்டார். அதை வந்து நீங்கள் நடத்திட்டே இருங்க, அது எப்படியாவது நடத்தலாம், அது ஒன்றும் நீங்கள் என்ன செய்றீங்களோ செஞ்சுங்க, ஆனால் ஆகாரம் மட்டும் கொடுத்துட்டு இருங்க அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டார். அப்போது தைப்பூசம் நடக்கும்போது 78ல் தான் நடக்குது ரெண்டாவது. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க, இவர் 74ல் மறைகிறாரு. 75ல் வந்து இவங்க அன்னைக்கு தான் வந்து திருவர தரிசனம் காமிக்கிறாங்க அன்னைக்கு, ஏன்னா மறைஞ்ச நாள் அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி. இப்படி பல ஆண்டுகள் தைப்பூச அன்னைக்கு தான் வந்து திருவர தரிசனம் காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் மறைஞ்ச நாள், அதனால் அந்த நாள்லேயே காமிச்சிருக்காங்க. ஆனால் கூட்டம் அதிகமாக ஆக ஒரே நாளில் சமாளிக்க முடியாது என்பதற்காக இது மூன்றாவது நாளாக மாற்றினார். யார்? நம்மவர்கள், அதன் பிறகு வந்தவர்கள். 1878ல் சபை இப்படி மூடி இருக்கிறது, வள்ளல் பெருமான் ஒரு முறை தானே ஜோதி காமிச்சாரு, புறையினத்தார் போட்ட பந்தல் தீப்பற்றி எரிந்தது. இப்படி மக்கள் நலம் பெறவே, உலக மக்கள் நலம் பெறவே ஞான சபையை கட்டினார். ஆனால் அது மூடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கூட இருந்த அனைத்து தொண்டர்களும் ஊர் மக்களும் ஒன்று சேர்ந்து எது வேணாலும் பரவாயில்லை, நாம் வந்து இனி அவர் சொன்ன பிரகாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொன்ன கட்டளை பிரகாரம் ஆட்களை சேர்த்து 1878ல் மீண்டும் தைப்பூசம் ஆரம்பமானது. அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இப்பொழுது தடைபடாமல் இருக்கிறது. அதுதான் முக்கியம். ஏன்னா இது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பெரும்பாலும் சிலருக்கு தெரியாது. அதனால தைப்பூசம் மறாவது பூசம் 1878 தான் நடைபெற்றது. அது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஊர் பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து பெருமான் ஆரம்பித்ததை விடக்கூடாது, 4 ஆண்டுகள் பூட்டி இருந்தது தவறு, அவர் மறைந்த உடனே நாம் உடனடியாக செஞ்சிருக்கணும், அதனால் நாம் இனிமேல் ஒற்றுமையாக இருந்து இதை நடத்துவோம், சுத்த சன்மார்க்கத்தை நாம் நடத்துவோம் என்று சொல்லி அப்போ இருந்த பெரியோர்கள், ஞானிகள், சாதுக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து, கூட இருந்த அணுகு தொண்டர்களும் ஒன்று சேர்ந்து மறுபூசம் 1878 ஆரம்பமானது. அந்நாள் முதல் இந்நாள் வரை தடைபடாமல் நடைபெற்று வருகிறது. இது மிக மிக முக்கியமானது. மாத பூசணத்திலிருந்து வார அந்த தினசரி வழிபாடும் அன்னைக்கு 78ல் ஆரம்பிச்சது இன்று நாள் வரைக்கும், இன்றைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் அப்போ அவர் சொன்னதை கேட்காததுனால அவருக்கு வெறுப்பு, மனம் வெறுத்து போச்சு. அதனால பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டார். ஏன்னு கேட்டால் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் இதை செஞ்சோம், இது யாரும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி அவர் அதை செய்தார். ஆனால் அதன் பிறகு அவர் தான் சொன்னார், நான் மறைந்த இறைவனோடு இரண்டர கலந்து மக்கள் உள்ளத்தில் உடம்பில் புகுந்துடுவேன் அப்படின்னு சொன்னார்.
இந்த மக்கள் உள்ளத்தில் சூட்சமாக இருப்பேன், 2.5 நாழிகையில் வருவேன் என்பது இதற்கு முன்னமே சொன்னது. இனி சூட்சம உடம்போடு அனைத்து மக்களோடு நான் இருப்பேன், பிறகு வரமாட்டேன், திரும்ப வரமாட்டேன். நான் தான் மக்களோடு மக்களாக இருக்கின்றேன், அவர்கள் ஊடிலே உயிரிலே கலந்து செயல்படுவேன்னார். அப்படி அவர் 1874 மறைஞ்ச பிறகு 878 மீண்டும் திறக்கிறார் சொன்னால் அவர் அவர் உள்ளத்திலேயே அவர் போய் உட்காந்துட்டார், அவர் ஒரு மனசில் உட்காந்துட்டார், அவர் ஒரு அறிவில் உட்காந்துட்டார். அப்போ அவர் என்ன நினைச்சாரோ அதை இவங்க நடத்துகிறாங்க. அதனால்தான் மீண்டும் அது தடைபடாமல் நடக்கின்றது. இப்போ யார் நடத்துகிறாரு? வள்ளல் பெருமான் என்ன சொன்னார்? நானே நடத்துவேன், அனைத்து அன்பு உள்ளங்கள் மனசிலும் புகுவேன், அனைத்து உடலிலும் புகுந்திருப்பேன், நானே சன்மார்க்கத்தை மீண்டும் நடத்துவேன். 2.5 நாழிகை என்பது அது ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளது. அதனால் 2.5 நாழிகை நீங்கள் பார்க்காதீங்க. இனி தூள உடம்பில் பிரகாசிக்க மாட்டேன், சூட்சும உடம்பில் இருப்பேன், அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் மனதிலும் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இப்போ வள்ளல் பெருமான் வந்து வைத்தியத்தில் மிக சிறந்தவர். அந்த வைத்தியத்துக்கெல்லாம் நாம் போக வேண்டியதில்லை, நம்மளால் செய்யவும் முடியாது அதெல்லாம். அவர் தான் ஒரே வரி சொல்லிட்டார், ஞானிகளால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்ட்டார், பற்றற்றவங்களுக்கு தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டார். அதே போல் செய்யக்கூடிய அந்த சித்தருங்க செய்கிறாங்கன்னா அவங்க கூட இருந்தவங்களாலே செய்ய முடியல. நம்ம பார்த்து செய்யறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது, செய்யக்கூடாது. ஆனால் அவர் சொல்லிட்டார் வள்ளல் பெருமானே, பச்சளையை சாப்பிடுங்கள், அது ஒன்றுமாகாது. அதாவது ஒன்றும் இல்லை, நீ சாப்பிட்ற பொருளே மருந்து, அதே சாப்பிட்டுங்க அப்படின்றார். ஆனால் தேக புஷ்டியாக இருக்க வேண்டுமே ஆனால் இப்போ வெள்ளரி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை இப்படி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சம பங்கு எடுத்து நெய்யில் வறுத்து தினமும் அது பனங்கள் கண்டு பொடி சேர்த்து முதல் அதை என்ன பண்ணணும், நெய்யில் தனித்தனியாக வறுக்கணும். பனங்கள் கொண்டு பொடியை சேர்க்கணும், அதை பொடியாக்கி அதில் சேர்க்கணும். 2 ஏலக்காயை தட்டி அதில் போடணும், நல்லா கலரணும். கலரி காலை மாலை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல சீரான சத்து, அதாவது சத்து கம்மி ஆகி போச்சு அப்படின்னு இருக்காது. சத்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, நடக்க முடியல, கை காலெல்லாம் வலிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்காது. ஏன்னா சாமானியவர்களுக்கு இது தேவைன்னு சொல்கிறார். சாமானியவர்களாக இருந்தாலும் சன்மார்க்கத்தில் இருந்த உள்ளவர்களாக இருந்தாலும் இது சாப்பிடலாம், இது மருந்து கிடையாது, இது போஷாப்பு அப்படின்றார்.
உடம்பு திடகாத்தமாக, ஆனால் உடம்புல எல்லா சத்தும் நல்லா கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் எந்த கிருமியும் நம்மளை தாக்காது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிருமியை அதை அழிச்சிடும். ஒரு நோய் நம்மளை பற்றுதுன்னு சொன்னால் அது மூக்கு வழியாக பற்றும். அப்போ நம்ம உள்ளே இருக்கிற நல்ல சத்தானது, நம்ம உள்ளே இருக்கக்கூடிய நல்ல கிருமியானது அதை எதிர்த்து போராடும். அது மட்டும் இல்லாமல் மருந்து இல்லாமலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் போராடி நோயை குணப்படுத்துவதற்கு முயற்சி செய்யும். அப்போ அதுக்கு தகுந்த அதுக்கு போஷாப்பு இருக்கணும், அந்த அணுக்களுக்கு அதுக்கு சத்து இருக்கணும். அது மெலிஞ்சு போய் தான் இவர் பூந்துருவார். ஒரு விவசாய நிலத்தில் வேலி ஸ்ட்ராங்காக இருந்தால் ஆடு மாடு உள்ளே போகாது. வேலி இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லா ஆடு மாடும் பூந்து மேய்ஞ்சிடும். அதான் சொல்லுவாங்க, வேலியே பயிர் மேயுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேலி அடைச்சவங்களே கொல்லையை வந்து ஏதாவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது சொல்லுவாங்க வேலியே பயிர் மேயுது அப்படின்னு. அதுபோல் நம்ம உடம்புக்கு வேலி தான் இது போல் ஆகாரங்கள், இந்த விதைகள், இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது தேக வலிமை பெறும். தேகத்தில் அனைத்து சத்துக்களும் இருக்கும். அப்போ சத்து இருக்கும்போது நமக்கு எந்த வித நோயும் வராது. வள்ளல் பெருமான் காலத்தில் இல்லை, எக்காலத்துலேயே அந்த கிருமிலாம் இருந்து தான் இருக்குது. அன்னைக்கு மெய்ஞானம் கிடையாது, விஞ்ஞானம் கிடையாது, மெய்ஞானம் தான் இருந்தது. மெய்யை உணர்ந்தவர்கள் மெய்ஞானம் இருந்தது, விஞ்ஞானம் கிடையாது. விஞ்ஞானம் வந்த பிறகு தான் இந்த கிருமி இந்த கிருமி இது இந்த இப்படி அட்டாக் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ரைட் தான். அது கண்டுபிடிச்சி டைரெக்டாக அதுக்கு மருந்து கொடுக்குறாங்க. அது தப்பு, தவறு இல்லை, அது ரைட்டு தான். ஆனால் சித்தர்கள் ஞானிகள்லாம் என்ன செஞ்சாங்க? எந்த கிருமியும் நம்மளை அணுகாத அளவில் அணை போட்டார்கள். எப்படி போட்டாங்க? அணை போட்டாங்க அவங்க. எதில்? ஆகாரத்திலே. ஆகாரம், உழைப்பு, நடைப்பயிற்சி அப்படிலாம் இருந்தது அன்றைக்கி. ஏத்தம் அரைச்சாங்க, கொல்லையில் நல்லா வேலை செஞ்சாங்க, கும்மி அடித்தாங்க, பெண்கள் பாரி அடித்தாங்க. அப்போ தேகம் வந்து நல்லா இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ யோகா பண்ணுனாலே யாரும் பண்ண மாட்டுறாங்க, வாசி பண்ணுனா யாரும் பண்ண மாட்டுறாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் பண்ணாதான் நம்ம வந்து ஏதாவது ஒன்று நம்மகிட்ட இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து பிறர்கிட்ட போய் நம்ம துன்பப்பட வேண்டியதில்லை. எனக்கு மருந்து கொடுங்க, எனக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்க செய்ய தேவையில்லை. ஆனால் என்ன மருந்து சாப்பிட்டாலும் மனசு வந்து ஒரு நிலையாக இருக்கணும்னு சொல்கிறார். கஷ்டத்தையே நினச்சிருக்கக்கூடாது, துன்பம் வருந்தான், அது துன்பத்தை கண்டு தோழக்கூடாது. அதிலிருந்து நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னால் துணிச்சலாக இருக்கணும். எனக்கு பல துன்பங்கள் வந்தது, எவ்வளோ துன்பம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் வெற்றி பெற்றேன். நீங்களும் ஒரு மனதாக தைரியமாக சிவதியானம் பஞ்சாட்சார தியானத்தை செய்தீர்களானால் உங்கள் உடம்புக்கு பாதுகாப்பு உண்டாகும். அதனால் இந்த தான தவத்தை விடாமல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதனால் எல்லா வல்ல ஆண்டவர்களால் நம்மவர்கள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். இவை இதில் இருப்பவை நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.